ஐயா தமிழரசு அவர்களே, தமிழகம் தாண்டி இந்தியாவும் தாண்டி உலக அளவில் பெண்ணுரிமைக்காக வேண்டி ஒரு தனி மனிதனாக தன்னுடைய இறுதி நாள் வரையிலும் பா பாடுபட்ட ஒரு பெரியவர், பெரிய தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி போற்றுதலுக்குரியவரை ஒரு சின்னத்தனமான, இன்னும் சொல்வதாக இருந்தால் அதிகமான பொய்களை சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு அது அரசியல்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சைமன்கிற சீமான் இன்னைக்கு வந்து பெரியாரை பற்றி இல்லாததும் பொல்லாததும் தரக்குறைவாக பேசுறானே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏன் அதை இப்போது பேசணும்?
நல்லது நல்லது. அனைவருக்கும் வணக்கம். முதலில் மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி ஓரிரு சொற்களை கூறிவிட்டு நாம் இந்த பொய்யனுக்கு அல்லது இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவனுக்கு பதில் கூறலாம் என்று நினைக்கின்றேன். சென்ற நூற்றாண்டில் தொடங்கி நடுப்பகுதியில் தொடங்கி இந்த நூற்றாண்டின் முதற் பகுதி வரைக்கும் உலகத்தையே உலுக்கிய ஒரு மாவீரன் பிரபாகரன். அவர் தலைமை தாங்கிய அந்த இயக்கம் புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்கிற முழக்கத்துடன் கடைசி வரையில், இறுதி போர் வரையில் கொஞ்சமும் பின்வாங்காமல் நடந்தது. எத்தனையோ இயக்கங்கள் இருந்தன. இருப்பினும் ஈழத்தமிழர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரே தேசிய தலைவர். இன்றைக்கும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தங்களை தேசிய தலைவர் என்கிற பெயர் சொன்னாலே அது தம்பி வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்பதுதான் குறிக்கும். நாம் எல்லாம் அண்ணா என்று சொன்னால் ஒருவர் தான் நமக்கு அண்ணா. கூட பிறந்த அண்ணன்மார் நமக்கு உண்டு, இருந்தாலும் அண்ணா. அகவையில் இன்று எனக்கு அவர் என்ன தந்தையை விட மூத்தவராக இருந்தாலும் அண்ணா அண்ணா தான். அவர் தம்பி. அகவையில் என்னை விட மூத்தவராக இருந்தாலும் எனக்கு தம்பி என்று அழைக்கக்கூடிய ஒரு உரிமையை கொடுத்தவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன். அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு அந்த ஆண்டுகளில், சரியாக ஆண்டு நினைவில்லை, ஜூனியர் விகடன் இதழில் ஒரு முறை குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த செய்தி எனக்கு நினைவிருக்கிறது. பிரிட்டிஷ் பிராட்காஸ்ட் பிபிசி நிறுவனத்தில் சென்ற நூற்றாண்டின் இணையற்ற இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற மாவீரன் என்று பிரிட்டிஷ் பிராட்காஸ்ட், இத்தனைக்கும் இங்கிலாந்து கடைசி இறுதிப் போரில் ஈழப்போரில் ஈழத்து மக்களுக்கு எதிராகத்தான் இருந்தது என்றாலும் கூட பிரிட்டிஷ் பிராட்காஸ்ட் என்கிற அந்த விடுதலை நிறுவனம், அது ஒரு சுதந்திரமான நிறுவனம், அது யாருக்கும் கட்டுப்படாது. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற வீரன் என்று அழைத்தது நாமெல்லாம் சங்ககால இலக்கியங்களில் தமிழுடைய வீரத்தை பார்த்திருப்போம். ஆனால் நம் வாழ்நாளில் அவர் வாழ்ந்த நாளில் நாமும் வாழ்ந்தோம் என்பது நமக்கு பெருமை. அப்பேற்பட்ட ஒரு மா வீரனை செபாஸ்டியன் சைமன், யாக்கோபு செபாஸ்டியன் சைமன் பெயரை சொன்னால் சிலருக்கு அங்கு கோபம் வருகிறது. ஒரு பேட்டியில் இடும்பாவனம் கார்த்திக் என்கிற ஒரு கடிகஞ்சி ஈவேரா என்று கூறுகிறான். ஈவேரா என்று கூறுகிறவனும் குறிக்க நமக்கெல்லாம் அதில் ஒன்றும் குறையில்லை. ஈவேரா அவருடைய பெயர். பெயரை பெயரிட்டு அழைப்பது ஒரு தவறும் இல்லை. நான் பெரியார் என்று சொல்கிறேன் என்றால் அது என் விருப்பம். அவர் ஈவேரா என்று சொன்னால் தவறு. ஆனால் நெறியாளர் குறுக்கிட்டு பெரியாரா ஈவேராவா என்று கேட்கிறார். அது அவருடைய பெயர் தானே என்கிறார். சரியான பதில். அப்பொழுது பக்கத்தில் இருந்த தமிழ் காமராசன் சைமன் தானே அப்படின்னு. அது எப்படி நீங்க சொல்லலாம்? ஒரு வன்மம் இருக்கு, வன்மம் இருக்குன்னு. சைமன் தானே பெயர். இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு கடவுச்சீட்டில் அவர் சான்றிதழில் பெயரை மாற்றிக் கொண்டுள்ளாரா என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஆக தன்னுடைய வாழ்க்கை, படிப்பு, திருமணம் அத்தனையிலும் பொய் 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 பொய். உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் முழுக்க பொய். பற்பல வாய் கொண்டு சொற்பல கூறுவான், பற்பல வாய் கொண்டு சொற்பல கூறுவான், அற்பருள் அற்பனவன், அற்பருள் அற்பனவன். அதான் சென்ற முறை கூட நான் சொன்னேன், நூறு வாய் ஏறுவாய் யாருவாய் கூறுவாய் நாரவாய் சீமான் வாய் தான் என்று. இதெல்லாம் அறச்சீற்றம். இப்படி பேசலாமா என்று என் மீது மதிப்பு கொண்டவர்கள், திராவிடத்தின் மீது மதிப்பு கொண்டவர்கள் கேட்கிறார்கள். எனக்கு தலைகுனிவு ஏற்படுகிறது மனத்துக்குள். ஆனாலும் நம்முடைய ஆயுதத்தை எதிரியே தீர்மானிக்கிறான். அவன் பேசுகிற பொய்க்கு இந்த அறச்சீற்றம் கூட நமக்கு வரவில்லை என்றால் நாம் சூடு சுரணை இல்லாதவர்களாக மாறிவிடுவோம். அறச்சீற்றம் யாவும் குரல் சீற்றம் கொண்டிங்கே புறங்காட்டி புறங்காட்ட வைக்கும் அவனை அவன் என்று முடிக்க வேண்டும். இருக்கட்டும். சீமான் மாவீரன் பிரபாகரனை எப்படியெல்லாம் இழிவுபடுத்துகிறான் என்றால், அவரை ஒரு புரோட்டா கடை மாஸ்டர் மாதிரி ஆக்கி, சுற்றி ஏழு நாட்டு படைகள் இருக்கிறது. அந்த நேரத்தில் இவன் போகிறான். இவன் போனவன் தனியா போல, அதுவும் அனுப்பி வச்சது நமது மதிப்புக்குரிய மாணவி குளத்தூர் மணி இவர்களெல்லாம் சேர்ந்துதான் அனுப்பி வச்சாங்க. அங்க போய் ஒரு புகைப்படம் கூட அவன் எடுக்கவில்லை என்பது இன்றைக்கு வெளியாகிவிட்டது. ஒரு புகைப்படத்தை காட்டிக்கொண்டே வந்தால் நாளை நானும் கூட ஒரு புகைப்படம் வெளியில இருக்கின்றேன். நாளையோ நாளை மறுநாளோ என்னுடைய காணொலியில் வலையொலியில் அது இடம்பெறும். அந்த வலையை அதை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப வியப்படைவீர்கள். அப்படிப்பட்ட புகைப்படங்களை உருவாக்குவதற்கான வசதிகள் இப்பொழுது நிறைய வந்துவிட்டன.
பிரபாகரன் அந்த உருவாக்கிய சங்ககிரி ராஜகுமார் கூறுகிறார், பிரபாகரனின் பின்பக்கத்தில் நிழல் தெரியும், சீமானின் பின்பக்கத்தில் நிழல் இல்லை. ஒரே கேமரா எடுக்கும்போது ரெண்டு பேருக்கும் நிழல் இருக்குல்ல. இப்ப ஐயா இருக்கிறது, நான் இருக்கிறேன். இப்ப ஒரு புகைப்படம் எடுத்தா ரெண்டு பேருக்கும் பின்னணி ஒரே மாதிரி தான் இருக்கும். பின்னணியில இதே தளபதி தான் இருப்பாரு, இதே இந்த சுவிட்ச் அந்த விசைப்பலகை இது எல்லாம் இங்கதான் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். அவருக்கு மட்டும் வேற ஒரு நேரம், எனக்கு மட்டும் வேற ஒரு நேரம்னா நாங்க வேற எங்கெங்கேயோ இருந்து எடுத்து எடுத்துக்கிறோம் பொருள். அதுதான் சீமானுடைய கடைசியாக இப்பொழுது அவன் அம்பலப்பட்டு நிற்கிற இடம். ஐயா அடிக்கடி சொல்வார், நடிகர் நம்ம அன்பிற்குரிய தம்பி இளைய விஜய் இளைய தளபதி என்று செல்லமாக அவருடைய ரசிகர்களால் அழைக்கப்படும் விஜய் வந்த பிறகு ஏற்கனவே மனக்கோளாறு இருந்தவனுக்கு மனநலம் முற்றி போயிட்டு, அது மனநலம் வந்து குறைந்து நம்ம முற்றிய கேஸாக மாறி நிற்கிறான். அவன் இப்படித்தான் கூறுவான். இன்னும் என்னவெல்லாம் அவன் கூறுகிறான் என்றால், பிரபாகரன் அவர்கள் இவரிடம் பயிற்சி பெற்றதாக இப்ப பெரியார் கூட வீட்டை தான் பாடம் பண்ணி இப்ப இடையில என்ன சொல்றான்னா, இப்ப தான் அவன் கண் திறந்திருக்கு, புதிதாக கண் திறந்துள்ளது. திராவிட கூட்டம், திருட்டு கூட்டம், அதுல பெரியாரையும் சேர்த்து கொண்டு வரான். மூதறிஞர் ராஜாஜி என்று அழைக்கப்பட்ட, நான் ஒருபோதும் கூற மாட்டேன், அழைக்கப்பட்ட பெரியாரின் நெருங்கிய நண்பராக இருந்த, இருந்தாலும் அரசியல் எதிரியாக இருந்த அந்த ராஜகோபால ஆச்சாரியே ஒருபோதும் பெரியாரின் நாணயத்தின் மீது குற்றச்சாட்டை வைத்தது கிடையாது. அதை கூட வைக்க துணிந்து விட்டான் என்றால் எதிரிகள் சோ ராமசாமியா இருக்கட்டும், குருமூர்த்தியா இருக்கட்டும், பெரியாரை எப்ப வேறோடு சாக்க வேண்டும் நினைக்கிற எவனும் கூற துணியாத பொய்யை கூட நான் கூறுவேன் நான் கூறுவேன் என்று கூறியான் என்றால் அவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டியது தமிழர்களாகிய அனைவருடைய கடமை என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஐயா அவர்கள் தன்னுடைய கருத்தையும் கூறுவார்.
இதுல எனக்கு நீ ஒரு வார்த்தை சொல்லும் போது சொன்னீங்க, இப்போதுதான் எனக்கு கண் திறந்தது என்று சொல்றேன். அப்போ எனக்கு ஒரு ஐயப்பாடு, இவன் கண்ணை திறந்தது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கண்ணை திறந்தது யாரு அப்படிங்கறது வெளிப்படையாகவே நமக்கு தெரிய வருது.
நல்லது
எப்படின்னு சொன்னாக்கோ, தந்தை பெரியாரை விமர்சனம் பண்ணின உடனேயே இந்த சைமனுக்காக வேண்டி வரிஞ்சி கட்டிட்டு வந்தவங்க யாரெல்லாம் ஒண்ணு பாருங்க பாப்போம்.
நல்லது.
எல்லாம் இந்த ஆரியத்தை தமிழ இந்தியாவில் மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும், ஒரு இனத்துக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட அந்த சாஸ்திரத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் நினைக்கக்கூடிய ஒரு மோசமான எண்ணத்தை கொண்டவர்கள் எல்லாமே ஒன்றாக இணைந்து இப்போ இந்த சைமனுக்காக வேண்டி அவங்க வந்து வக்காலத்து வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அவன் கண்ணை திறந்தது யாருங்கிறத நமக்கு வெளிப்படையாகவே தெரிஞ்சிட்டு. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்ன சொன்னாங்க, இவரை பொறுத்த வரையில தனிப்பட்ட கொள்கை கிடையாது, பிஜேபி கொள்கைக்காக வேண்டி இவர் உருவாக்கப்பட்டவர். அப்படி பிஜேபி பிஜேபிக்காக வேண்டி உருவாக்கப்பட்டவர்ங்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒரு காலகட்டத்துல இந்த சீமான்ங்கிற சைமன் வந்து சிறைப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவனை பாக்குறதுக்கு பல பேரும் போறாங்க. அப்ப யார் யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் எடுக்கக்கூடிய நேரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் இவனை பார்க்க போயிருக்கிறாங்க. அப்போ அப்ப இந்த கட்சிகள் எல்லாம் தொடங்கவே இல்லை. இவர் வந்து அப்ப திராவிட இயக்கத்தோடு ஒட்டி கிடந்தார். திராவிட இவர் வந்து இதுல சினி ஃபீல்ட்ல இருந்து தோத்து போனதுக்கு பின்னால பல கோடீஸ்வரன் எல்லாம் பிச்சைக்காரன் ஆக்குனது பின்னால நாதியத்து இருக்கக்கூடிய நேரத்துல இங்க வந்து அடைக்கலம் புகுந்தாரு. அந்த நேரத்துல சிறைக்கு போறாரு. அப்ப இவரை போய் பாக்குறாங்க, யாரு? ஆர் எஸ் எஸ் தொண்டர் பாக்குறாங்க. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னு சொன்னா, இவன் கட்சி தொடங்குவதற்கு முன்னாலேயே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய, இன்னும் சொல்ல வந்த பிஜேபி கட்சியினுடைய ஒரு அங்கமாகத்தான் இவன் தொடங்கப்பட்டிருக்குங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
இங்க நான் இடையில ஒரு கருத்து, எப்பொழுது கண்டிருந்தது, யாரால் கண்டிறக்கப்பட்டது?
ஆஹ் உம் ஆஹ்
நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆஹ் ஆஹ் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சரி இருபத்தி நாலு.
இந்த ஆண்டு என்ன ஆண்டு? சென்ற ஆண்டு நீ நல்ல மனநிலையில் தான் இருக்கிறீர்களா?
ஆஹ் ஆமா
இல்லை, எனக்கு தெரியும், நான் கிட்ட கேட்கிறேன். இல்லை இல்லை, என்னை பொறுத்தவரையில் நான் சீமானுடைய ஆளாக நான் சொல்கிறேன்.
ஆஹ் ஆஹ்
இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது, சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டு.
ஆஹ்.